அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சிலே எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடிவிட்டோம். இந்த கொண்டாட்டம் அர்த்தமற்றதாக இருக்கிறது. காரணம், நாம் சுதந்திரத்தை பெற்று எழுபத்தி ஒன்பது வருடம் ஆனாலும் இன்னும் மனிதன் நிம்மதியான வாழ்க்கையை வாழவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லீம் தன்னுடைய நாவாலும் கரத்தாலும் பிறருக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. இதுதான் முழு சுதந்திரத்தின் ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு திருட்டு அதிகரித்திருக்கிறது. மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய மோசடி அதிகரித்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகின்றேன். அதாவது பராக் தேசாய் வாக் பக்ரி என்று சொல்லக்கூடிய நபர், தேயிலினுடைய உரிமையாளர், ஒரு நாள் என்ன செய்கிறார்? வாக்கிங் செல்கிறார். அப்போது அவரை ஒரு வெறி நாய் துரத்துகின்றது. வெறி நாய் துரத்தும் போது அவர் என்ன செய்கிறார்? கீழே விழுந்து தலையில் அடிபட்டு மூளையினுடைய அந்த பகுதியிலே இரத்த கசிவு ஏற்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணிலே மரணத்தை சந்திக்கிறார். ஏன் இதை உங்களிடத்திலே நான் சொல்லி காட்டுகிறேன் என்பதாக சொன்னால், எழுபத்தி ஒன்பது வருடம் ஆகியும் இந்த இந்திய நாட்டிலே சுதந்திரம் முழுமையாக மனிதனுக்கு கிடைக்கவில்லை. தொல்லை கொடுக்கிறான் என்பதற்காக வெள்ளையனை வெளியேற்றி விட்டோம். ஆனால் தொல்லை தரக்கூடிய வெறி நாய்க்கு முடிவு தெரியவில்லை. அன்றைக்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வெறி நாய்களை கொல்லுங்கள் என்பதாக. ஏனென்றால் நம்முடைய நிம்மதிக்காக, நமக்கு முழு விடுதலை கிடைக்க வேண்டும், நமக்கு முழு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கே எத்தனையோ விஷயங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். அதிலே ஒரு துவாவை சொல்லிக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க வ கஹ்ரி ரிஜாலி, அடிமைத்தனம் செய்யக்கூடிய மனிதனுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களை யோசனை செய்து பாருங்கள். ஒரு மனிதனை அடிமைப்படுத்த அடிமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நினைப்பு சிலர்களுடைய உள்ளத்தில் இருக்கின்றது. அந்த எண்ணத்தை விட்டும் பாதுகாப்பு தேடச் சொல்லி அல்லாஹ் இன்னி வ கஹ்ரி ரிஜாலி, அடிமைத்தனம் செய்யக்கூடிய மனிதனுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். அதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆம், நாம் ஒருபோதும் யாருக்கும் அடிமையாக வாழக்கூடாது. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் அடிமையாக வாழ வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் பார்த்தால் மிகவும் வருத்தமாக இருக்கிறது. காந்தி என்ன சொன்னார்? என்றைக்கு ஒரு பெண் நடு இரவிலே தன்னுடைய உடல் முழுவதும் நகையை போட்டுக்கொண்டு பயமில்லாமல் வீதியிலே பயமில்லாமல் நடந்து சென்ற போதுதான் சுதந்திரம் இந்த நாட்டுக்கு உண்மையாக கிடைத்தது என்பதாக சொன்னார். உமர் அலி அல்லாஹ் அவருடைய ஆட்சியை போன்று இனி வர வேண்டும் என்பதாக சொன்னார். ஆனால் இப்போது நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் பார்த்தால், அதாவது நோட்டில் இருக்கக்கூடிய காந்தியினுடைய படத்தை நாம் பார்க்கின்றோம். அந்த படம் சிரிப்பதை போன்று இருக்கிறதா அழுவதை போன்று இருக்கிறதா என்பதாக நமக்கு கன்ஃபியூஸாக இருக்கிறது. ஆம், காந்தி வாங்கி கொடுத்த சுதந்திரம் என்பதாக சொல்கிறார்கள். அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டதனால் அவருடைய படத்தை பணத்தில் அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போது நடக்கக்கூடிய சம்பவங்களை நினைத்து அவர்கள் பண நோட்டில் படமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் நாம் வாங்கி கொடுத்த சுதந்திரம் மக்களுக்கு நன்மையாக இருக்கிறதா தீமையாக இருக்கிறதா என்பதை நினைத்து அவர் அழுகிறாரா சிரிக்கிறாரா என்பதாக அந்த நோட்டை பார்க்கும்போது அவர் அழுவுகிறாரா சிரிக்கிறாரா என்பதாக குழப்பமாக இருக்கிறது. காரணம், இன்றைக்கு மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய தீங்கு அதிகமாகிவிட்டது, ஜாதி வெறி அதிகமாகிவிட்டது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு மனிதன் மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையில் கூட குறைவு ஏற்பட்டு விட்டது. அப்படி என்றால் நாம் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி என்ன பயன் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஒரு மூமின் தன்னுடைய நாவாலும் கரத்தாலும் பிறருக்கு தொல்லை கொடுக்காமல் இருப்பதுதான் சுதந்திரம் என்பதாக சொன்னார்களே, அந்த சுதந்திரத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தன்மையை எல்லோருக்கும் தருவானாக என்ற துவாவோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.